வணக்கம். இன்றைக்கி JR HOMEல பார்க்க போகிறது தண்டுக்கீரை வதக்கல். இந்த தண்டங்கீரையை எப்படி வதக்குறதுங்கிறத நம்ம பார்க்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கும் இந்த கீரை. இந்த கீரையில் வந்து நம்ம வேர் பகுதியை மட்டும் வேரோடு இருக்கும். இது வேரை மட்டும் எடுத்துகிட்டு மீதி தண்டோடு நம்ம பொடி பொடியாக நறுக்கி வச்சுக்கிடணும். நறுக்கி வச்சுட்டு ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி கடுகு உளுந்தம் பருப்பு போட்டு அது வெடித்த உடனே வெங்காயம் ஒரே ஒரு பல்லாரி சின்னதாக வெங்காயம் வெட்டி வச்சுருக்கிறேன். பச்சை மிளகாய் ரெண்டு, இதையும் பொடியாக நறுக்கி வச்சுருக்கிறேன். ரெண்டையும் வதக்கிக்கிடணும். நல்லா வதக்கிட்டு பொடி பொடியாக நறுக்கி வச்ச கீரையை நல்லா ரெண்டு மூணு தடவை அலசிக்கோங்க. ஏன்னா வேரோடு இருக்கிறதுனால கொஞ்சம் மண்ணாக இருந்த மாதிரி இருக்கும். அலசினா தான் அந்த மண்ணெல்லாம் இறங்கிரும். அதை போட்டுட்டு தேவையான அளவு உப்பு போட்டு கொஞ்சம் வதக்கிக்கோங்க. நல்லா தண்ணி இல்லாமல் புழிஞ்சு போடுங்க. ஏன்னா இது நீர் விட்டு நிறைய தண்ணியாக இருக்கும். அது ரொம்ப அவிஞ்சாலும் நல்லா இருக்காது. அதனால் கரெக்டாக நம்ம புழிஞ்சு போட்டால் அதில் இருக்கிற நீர்லேயே வெந்துடும். மூடியும் வைக்கக்கூடாது கீரையை. கொஞ்சமாக பாசிப்பருப்பு அவி வச்சுருக்கிறேன், கொஞ்சம் ஒரு கையளவு. அந்த பாசிப்பருப்பையும், அதாவது சிறுபயிறுன்னு சொல்லுவாங்க, பாசிப்பருப்பையும் போட்டு கொஞ்சம் தேங்காவும் சீரகமும் மிக்சியில் துருவி வச்சுருக்கிறேன். அதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி இறக்கும்போது ஒரு ரெண்டு நிமிஷம் தான் வச்சுருக்கணும், இறக்கிடலாம். நல்லா வதங்கினதுக்கப்புறம் தான் அந்த ரெண்டையுமே போடணும். பாசிப்பருப்பை முதலே போட்டால் ரொம்ப குழஞ்சி போயிடும். அதனால் கீரை நல்லா வெந்ததுக்கப்புறம் பாசிப்பருப்பு பாசிப்பருப்பு போட்டதுக்கப்புறம் தேங்காய் போட்டு ரெண்டு வதக்கு வதக்குனதுக்கப்புறம் இறக்கிடலாம். சூப்பரான டேஸ்ட்டான அருமையான தண்டங்கீரை ரெடி. இது ரொம்ப அந்த கீரை வந்து சாஃப்டாக இருக்கும். மற்ற கீரையை விட கொஞ்சம் இலைகள் ரஃப்பாக இருக்கும். பொன்னாங்கண்ணி கீரைலாம் கொஞ்சம் ரஃப்பாக இருக்கும். இது ரொம்ப சாஃப்டாக இருக்கும். சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உங்கள் வீட்லேயும் இதே மெத்தடில் செய்யுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.